Hello guys, நான் உங்கள் சித்ரபாணி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா class 10 standard chapter 2 numbers and sequence exercise 2.2 question number 5. So இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா கொஷினை பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும், மற்றபடி உள்ள ஒன்றுமே இல்லை. நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். So for example, if P1 power x power 1 x1 into P2 x power 2 P3 power x x3 P4 power x4 equal to 1,13,400, ஓகேவா, அப்படின்ற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்துட்டு P1 P2 P3 P4 எல்லாமே என்னன்னு சொல்லிட்டாங்க, பிரைம் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிரைம்ஸ்னா என்னன்னா பிரைம் நம்பர், தமிழ் மீடியம் பகா எண்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பகா என்ன உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். பிரைம் நம்பர்னா ஒரு நம்பர் 1 டேபிள்லையும் அந்த டேபிள்லையும் மட்டும்தான் மல்டிபிள் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் 3ன்ற நம்பர் வந்து 3 டேபிள்லையும் 1 டேபிள்லையும் மட்டும்தான் வர வைக்க முடியும், வேற எந்த டேபிள்லையும் வராது. 17 அப்படின்ற நம்பர் வந்து 17 டேபிளில் வரும், இல்லைனா 1 டேபிளில் வரும், வேற எந்த நம்பர்லையும் வராது. அந்த மாதிரி இருக்கிறதுலாம் பிரைம் நம்பர். ஸோ அந்த மாதிரி பிரைம் நம்பர்ஸ் தான் இந்த பின்றது எல்லாமே. ஓகே, அதை கொடுத்துட்டாங்க. மேலே இருக்க x1 x2 x3 x4லாம் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது, அதை விட்டுருங்க. ஸோ அவங்க கொடுத்த கண்டிஷன் வச்சு நான் ஒன்றே ஒன்று எழுதிக்கிறேன். 113400வை நான் என்ன பண்ண போறேன்னா எல்சிஎம் எடுக்க போறேன். நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண ஓல்டு மெத்தட் தான். ஓகே, அந்த மெத்தடை வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா எல்சிஎம் எடுக்க போறேன். ஆனால் எடுக்கும் போது முக்கியமான கண்டிஷன் நான் என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா 113400 அப்படின்ற இடத்துல கண்டிப்பாக நான் இதை எல்சிஎம் எடுக்கும்போது ப்ரைம் நம்பரை மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ ப்ரைம் நம்பர்ஸ் வந்து ரொம்ப சின்ன நம்பர்ஸ்லேருந்து என்னென்னலாம் நம்பர்ஸ் இருக்குன்னு நீங்களே சொல்லுங்களேன். 1ன்றதை எடுக்கக்கூடாது, ஏன்னா வந்து 1 டேபிளில் வரணுன்றது நம்ம ஒரு கண்டிஷனாக வச்சிருக்கோம். அதனால 1ன்றதை எடுக்கக்கூடாது. ஸோ 2ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் ப்ரைம் நம்பர். 2ன்றது ஒரு ப்ரைம் நம்பர், 3ன்றது ஒரு ப்ரைம் நம்பர், 5ன்றது ஒரு ப்ரைம் நம்பர், 7ன்றது ஒரு ப்ரைம் நம்பர், 11 வந்து ப்ரைம் நம்பர், 13 வந்து ப்ரைம் நம்பர், அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். நம்ம வந்து எடுத்து இதை சால்வ் பண்ணும்போது, அதாவது எல்சிஎம் கண்டுபிடிக்கும் போது இதுல இருந்து இந்த நம்பர்ஸை மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், யூஸ் பண்ணணும். ஓகே, வேற எந்த நம்பர்ஸையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களே கிளியரா சொல்லிட்டாங்க. Okay, P1 P2 P3 P4 நீங்கள் எடுக்கிற எல்லா நம்பருமே பிரைம் நம்பர் அப்படின்ட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு 2 டேபிள்லேருந்து எடுக்கிறேன், சின்ன சின்னதாகவே எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஸோ 11ல வந்து எத்தனை 2 இருக்குது, 5 2 இருக்குது, பேலன்ஸ் 1 இருக்கும். 13ல 6 2 இருக்கும், பேலன்ஸ் 1. 14ல 7. ஓகே, ஸோ அந்த 2 0 அப்படியே கீழே வந்துடும். ஓகே, 2 டேபிளில் போட்டதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு தடவையும் 2 டேபிள்லேயே போடுங்க, ஏன்னா 0ல தான் முடிஞ்சிருக்கு, 2 டேபிளில் வரும். 5ல எத்தனை 2 இருக்குது, 2 டைம்ஸ் இருக்குது, பேலன்ஸ் 1. 16ல எத்தனை 2 இருக்குது, 8 டைம்ஸ். 7ல எத்தனை 2, 3 டைம்ஸ், பேலன்ஸ் 1. 10ல வந்து 5 டைம்ஸ், அந்த 0 அப்படியே வந்துடும். ஸோ இன்னொரு தடவையும் நம்ம 2ல போடலாம், ஏன்னா 0ல தான் முடிஞ்சிருக்கு. அதனால தாராளமாக 2 டேபிளில் வரும். 2 டேபிளில் வந்துச்சுன்னா 1 4 8ல வந்து 4 டைம்ஸு, 3ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2, பேலன்ஸ் 1ன்னு வரும். 15ல வந்து பார்த்தீங்கன்னா 7 டைம்ஸ், 15ல வந்து பார்த்தீங்கன்னா 14 வரைக்கும் வரும், 7 டைம்ஸ், பேலன்ஸ் 1. 10ல வந்து 5 டைம்ஸ். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம 2 டேபிளில் போட முடியாது, ஏன்னா எண்டிங் வித் 5, 5ல வந்து முடிஞ்சிருக்கு. 5ல முடிஞ்சிருக்குன்னா கண்டிப்பாக 2ல வராது, 3 டேபிளில் வரும். ஏன்னா 3 டேபிளில் 3 5 are 15 வருது. அந்த மாதிரி வரதுனால நமக்கு வந்து 5ல முடியறதுனால 3 டேபிளில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3 டேபிளில் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ 3 டேபிளில் போட்டிங்கன்னா 1ல வந்து 3 வராது, அப்போ 14. 14ல எத்தனை 3, 3 டைம்ஸ்.
சாரி 4 டைம்ஸ் வரும். 4 டைம்ஸ்னால் எவ்வளோ? 12 தான் வரும். பேலன்ஸ் 2 இருக்கும். அந்த 2வை பக்கத்தில் குட்டியாக போட்டிங்கன்னா 21 கிடைக்கும். 21னா என்ன வரும் சொல்லுங்கள்? 7 3ல் வந்து எத்தனை time? 7 times. So 7. Okay, அடுத்தது இதோட முடிஞ்சது. 7ல் எத்தனை 3 அப்படின்னா 2 டைம்ஸ், பேலன்ஸ் 1 இருக்கும். 15ல் எத்தனை 3 அப்படின்னா 5 டைம்ஸ். நமக்கு 3 டேபிளில் போடும்போது இவ்வளோ சிம்பிளிஃபை ஆயிருக்கு. அடுத்தது நம்ம 3 டேபிளில் போடலாமா அப்படின்னா போட்டால் வருமா? கண்டிப்பாக வரும். ஸோ 3 டேபிளில் போட்டிங்க அப்படின்னா 4 வந்து ஒரு 3, ஓகே, பேலன்ஸ் வந்து 1, 17ல் வந்து 5 3, ஓகே, 15 வரைக்கும் வரும், பேலன்ஸ் 2 இருக்கும். 22ல் எத்தனை 3 அப்படின்னா 7 டைம்ஸு, ஓகே, பேலன்ஸ் 1 இருக்கும். 15ல் வந்து 5 3. ஸோ இதுதான் நமக்கு கிடச்சிருக்கிறது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம 5 டேபிளுக்கு மூவ் ஆகிடலாம். ஓகே, 5 டேபிளுக்கு மூவ் பண்ணி, ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நமக்கு 3 டேபிளில் போட்டிங்கன்னா வந்து வராது. ஸோ இல்லை 3 டேபிளில் வரும்னு நினைக்கிறேன், போட்டு பாருங்கள். 15ல் வந்து கரெக்ட் வரும். 3 டேபிளில் வந்து 15 வந்து எத்தனை டைம் அப்படின்னா 5 டைம்ஸ், கரெக்டாக 5 டைம்ஸ். 7ல் எத்தனை 3னா 2 டைம்ஸ், பேலன்ஸ் 1, 15ல் வந்து 5 டைம்ஸ். Okay fine. Again நம்ம 3 டேபிளில் போட முடியுமான்னு பார்க்கலாம். 5ல் வந்து ஒரு 3 இருக்குது, பேலன்ஸ் 2, 21ல் வந்து பேலன்ஸ் 1. ஓகே, 3 டேபிளில் வரும், போடலாம். ஸோ திரும்ப நான் 3 டேபிள்லேயே போடுறேன். போட்டிங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா 1 டைம், பேலன்ஸ் 2, 22ல் வந்து எத்தனை 3னா 7 டைம்ஸ், பேலன்ஸ் 1, 15ல் வந்து 5 டைம்ஸ். ஓகே, அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா 3 டேபிளில் போட முடியுமா பாருங்கள். 17ல் வந்து 15 போயிடும், பேலன்ஸ் 2, 25 வராது. ஸோ இப்போ 3 டேபிள் வராது, 5 டேபிள் தான் போய் ஆகணும். ஸோ 2 முடிஞ்சுது, 3 முடிஞ்சுது, அடுத்து நம்ம 5 போகலாம். ஓகே, 5 டேபிள் போட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஸோ 35 டைம்ஸ் வரும். ஓகே, ஸோ திரும்ப நான் 5 டேபிள்லேயே போடுறேன். போட்டிங்கன்னா எத்தனை டைம் வரும்? சாரி, 5 டேபிள்லேயே போடுறேன், எத்தனை டைம்னா 7 டைம்ஸ் வரும். Okay fine. So இதுக்கப்புறம் நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ண முடியாது. மோர் ஓவர் நம்ம நினச்ச மாதிரி எல்லாத்தையுமே மேக்ஸிமம் சிம்பிளிஃபை பண்ணி வச்சாச்சு. ஓகே, இப்போ நான் இதுக்கான ஃபைனல் ஆன்சர் எழுதுறேன் பாருங்க. ஃபைனல் ஆன்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பெரிய நம்பர் இருக்குல்ல 113400 அப்படின்றத எழுதணும் அப்படின்னா, ஸோ கொஷினில் என்ன கொடுத்துருந்தாங்க? P1 power x power 1, கரெக்டாக? P1 power x1. So அந்த மாதிரி நான் இப்போ எழுத போகிறேன். ஃபர்ஸ்ட் நான் கொஷினில் கொடுத்தது எழுதிக்கிறேன். P1 power x1 into P2 power x2 into P3 power x3 into P4 power x4. இதுதான் கொஷினில் கொடுத்துருந்தாங்க, கரெக்டாக? இதே மாதிரியே நமக்கு 4 நம்பர் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், கரெக்டாக? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 2, இன்னொன்று 3, இன்னொன்று 4, சாரி 2 3, இன்னொன்று 5, இன்னொன்று வந்து 7. இப்படி தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே பிரைம் நம்பர் சொன்னாங்க, கரெக்டாக தான். நமக்கு ஏற்ற மாதிரி பிரைம் நம்பரில் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எல்லா எல்சிஎம்மையும் போட்டிருக்கோம். இப்போ எத்தனை எத்தனை நம்பர்ன்றதை மட்டும் எடுத்து எழுதுனீங்கன்னா போதும். எத்தனை எத்தனை நம்பர்? 2ல் வந்து எத்தனை இருக்கு பாருங்க, 1 2 3. ஸோ 3 2 இருக்குது. ஸோ 2 பவர் 3. 3ல் எத்தனை இருக்கு பாருங்க, 1 2 3 4. ஸோ 4 3 இருக்குது. 5ல் வந்து 2 இருக்குது. ஓகே, 2 5 ஒரு 7. ஸோ மொத்தமாக எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்போ அவங்க கேட்டிருக்க கொஷின் என்ன அப்படின்னா, find the value of P1, P2, P3, P4, X1, X2, X3, X4. கரெக்டாக P1க்கு நேராக என்ன இருக்குது? 2. அப்போ P1ஓட வேல்யூ வந்து 2. இதுதான் ஃபைனல் ஆன்சர். ஓகே, ஜஸ்ட் LCM எடுத்துட்டு நீங்கள் எழுதுனா போதும். P2ஓட வேல்யூ என்ன சொல்லுங்க? 3. P3ஓட வேல்யூ வந்து 5. P4ஓட வேல்யூ வந்து 7. ஸோ பி சீரிஸ் முடிஞ்சிச்சு. அடுத்து X1. X1ஓட வேல்யூ நேராக மேலே என்ன இருக்கு பாருங்க, மேலே இருக்கிறது எல்லாமே எழுதுங்க அப்படியே. 3, x2 equal to 4, x3 equal to 2, x4 equal to 1. Sorry, இது x4. So x4 equal to என்னது? 1. இதுதான் அவங்க கேட்டிருந்த P1, P2, P3, P4 and X1, X2, X3, X4 ஓட வேல்யூஸ். புரிஞ்சுதா? Thank you.